Muruga, Muruga,
என்ன சாமி? அப்படியா? என்ன சாமி இது, சின்ன பசங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே? கட்டுங்க, உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க சாமி.
முருகா, அவளை கொன்னு போட்டுருணும்டா. எனக்கு நிம்மதி இல்லாம செஞ்சிட்டா. யாரா அவ? இவ்வளோ நாளா ரேப்புன்றத ஒரு ஆயுதமா வச்சிருந்தேன். இப்போ அந்த ஆயுதத்தை என் பக்கமாவே திருப்பிட்டா. அவளை கொன்னாகணும்.
அந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டம் சாமி, அதான் உங்ககிட்ட இருந்து நழுவிடுச்சு.
என் கையால சாகாம அவ உயிர் பழிச்சது அவ அதிர்ஷ்டம் இல்லடா, அது துரதிருஷ்டமாகணும். கோரமா சாகறதுக்கு தாண்டா அவ உயிர் பழைச்சிருக்கா. போய் அவளை தூக்கிட்டு வாங்க. இன்ச்சு இன்ச்சா நானே அவளை வெட்டணும். அது வரைக்கும் என்னோட வெறி அடங்காதுடா.
சாமி, அவளை நான் கொண்டு வரேன், அவளை நீங்க தான் கொல்றீங்க, அது கண்டிப்பா நடக்கும்.
எந்த வழியா கொண்டு வருவ? எல்லா வழியும் மூடிடுச்சடா.
சாமி, சில விஷயங்களை சாணக்கிய தந்திரத்தால மட்டும்தான் ஜெயிக்க முடியும் சாமி.
என்ன பெரியவரே, புதுசா வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா, எல்லா ஊருமே என் ஊரு.
எந்த ஊர் நீங்க?
எந்த ஊர்ல இருந்தா என்ன, பெத்த பிள்ளைங்க வேணான்னு சொல்லிட்டா இருக்கிற ஊரு சொந்த ஊரு.
அப்படிப்பட்ட பசங்களை ஏன் சும்மா விட்டீங்க? ஸ்டேஷன்ல ஏத்த வேண்டியதானே?
அவசியம் இல்லம்மா, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன வேணான்ட்டாங்க, நான் எதுக்கு அங்க இருக்கணும்? அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும். என்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, நல்லா இருக்கட்டும். அதெல்லாம் ஒண்ணும் நான் சம்பாதிச்சது இல்ல, என் அப்பா அம்மா எனக்கு சம்பாதிச்சு வச்சது. அதனால நான் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன்.
இந்த வயசான காலத்துல இங்க என்ன பண்ண போறீங்க?
அம்மா, வயசாயிடுச்சுன்னா பசி நம்மளை விட்டு போகாதுல்ல. உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டியதுதான்.
நான் எடுத்துட்டு போறேன் தாத்தா.
அம்மா ஆஷா, நல்லா இருக்கியம்மா?
அப்பா நான் தான் ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
சரிம்மா, நான் உடனே ஒன்னு வந்து பாக்குறேம்மா. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
இந்த தடவை நான் வீட்டுக்கு வரேன்ப்பா.
அம்மாடி, அது வேண்டாம்மா, நானே வரேன்.
ப்ளீஸ்ப்பா.
சொன்னா கேளுமா, நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. நான் நாளைக்கே அங்க வரேம்மா.
அப்பா நான் வரேன்ப்பா.
நானே வரேம்மா, நீ போனை வை. ஆ.
சரி.
<laughs>
வணக்கம் சார்.
என்னடா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம். ஆ வணக்கம்பா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
என்ன கோட்டி இப்படி ஆயிட்ட? இந்த உலகத்திலேயே ஆம்பளைங்களுக்கு அதிகமா பிரச்சனை கொடுக்கறது யார் தெரியுமா?
பண்ணுங்க.
இல்ல, அவங்க மேல இருக்கிற ஆசை. அது வந்துருச்சுன்னா ஆம்பளைங்களுக்கு நிம்மதியே போயிரும். இங்க பாரு கோட்டி, ஒண்ணு அவகிட்ட உன்னோட ஆசையை தீர்த்துக்க, இல்லனா அவளை போட்டு தள்ளிரு. மத்தத நான் பாத்துக்கிறேன். தேவையில்லாம டென்ஷன் ஆகாத. ராத்திரிக்கு ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு, நீங்க மறந்துடாம கோட்டியை அங்க கூட்டிட்டு வந்துருங்க.
யாரு?
நான் தாம்மா தாத்தா. குடிக்க கொஞ்சம் தண்ணி குடு.
ஆ, இருங்க தாத்தா வரேன்.
வாடி, கோட்டை கிட்ட இருந்து தப்பிச்ச பெரிய பத்தினியாச்சா நீ. விட்டுருவேன்னு நினைச்சியா? விட மாட்டேன்டி. ஏய் பொண்ணு, உன்னை இந்த இடத்துல இருந்து உயிரோடவோ இல்ல பணமாவோ கோட்டை கிட்ட நான் கொண்டு போய் கொடுக்கணும். அவன் கொடுக்க போற பணத்தை வச்சுதான் என் பொண்டாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணணும். மரியாதையா வெளியே வந்துடு.
உன்ன
அம்மா வேண்டாமா, வேண்டாம், என்ன கொன்னுடாத, தயவு செஞ்சு கொன்னுடாத.
எங்க வந்து ஒளிஞ்சிருக்கியா? ஏய் வாடி. ஆ. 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 ஆ.
அட சீக்கிரம் வாங்க மச்சான், வாங்க.
யாரா
ஏன் என்ன அடிக்கிறீங்க?
ஏய், யாரா நீ?
ஆஹா, கும்மி அடிப்பான்னு பார்த்தா இப்படி துரத்தி துரத்தி கும்மா குத்து குத்துறானே, காப்பாத்துங்க.
ராஸ்கல், கொன்றுவோம் உன்னை. ஓடு.
இட்லி இட்லி இட்லியே அம்மா, இட்லி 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 இட்லி.
வா வா வா
எதுக்கு எல்லாரும் ஓடுறீங்க?
வா வா, சீக்கிரம் வா.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு? ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே.
அண்ணானே ஒரு நிமிஷம், எதுக்கு எல்லாரும் ஓடுறாங்க?
அங்க ஒரு பொண்ணு தூக்கு போட்டிருக்கு.
தூக்கு போட்டிருக்கா?
தூக்கு போட்டிருக்க, யாராவது தொங்க விட்டாங்களான்னு யாருக்கு தெரியும்? போய் பார்த்தா தான் தெரியும்.
இந்த ஏரியாக்குள்ள இது சாதாரண விஷயம் தானே. அண்ணே ஒரு நிமிஷம், யாருன்னு தூக்கு மாட்டிக்கிட்டது?
தெரியல தாசு, ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, ரொம்ப சின்ன பொண்ணுண்ணா, ஸ்கூல் ட்ரெஸ்லயே இருக்கா.
ஸ்கூல் ட்ரெஸ்லையா?
ஆ, வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? ஹலோ, ஆஷா அங்க இருக்காளா?
எந்த ஆஷா?
10th class.
நேத்து சாயந்தரமே அவ வெளியில போயிட்டாளே. ஹலோ ஹலோ ஹலோ,
நேத்தே போயிட்டாளா? அப்படின்னா ஆஷா, அம்மாடி அம்மாடி, ஆஷா, அம்மா, ஆஷா, ஆஷா.
அம்மா ஆஷா, அம்மா உனக்கு எது நடந்துடக்கூடாதுன்னு இந்த ஊரை விட்டு தள்ளி வச்சரா, கடைசியில உனக்கு அதுவே நடந்துருச்சம்மா. ஐயா, என் குழந்தைய கீழே இறக்குங்க ஐயா, என் தெய்வத்தை கீழே இறக்குங்க ஐயா. அம்மா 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 ஆஷா, அம்மா ஆஷா, அம்மா அம்மா அம்மா, உன்னை நானே சாவுக்கு கொடுத்துட்டேனம்மா. என்னாலதாம்மா உனக்கு இப்படி ஆச்சு. உன் சாவுக்கு நானே காரணமாயிட்டேனம்மா. ஊருக்குள்ள கொடிய விலங்கு வந்துருச்சுன்னா ஊரை விட்டு ஓடி போறது இல்லையா புத்திசாலித்தனம். அந்த விலங்க போராடி வேட்டையாடி கொல்லணும். அதை நாம செய்யாம விட்டுட்டோம்யா. அதனால என் பொண்ணு இப்ப அநியாயமா செத்து போயிட்டா. அந்த கோட்டி இந்த மாதிரி எவ்வளவோ கொடுமைகளை பண்ணிருக்கான். ஒருத்தராவது அவனை எதிர்த்து குரல் கொடுத்துருக்கீங்களா? அதை நம்ம யாருமே செய்யாததுனாலதான் அவன் நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாசம் பண்ணி கொன்னுட்டு இருக்காயா. அம்மா ஆஷா, அம்மாடி அம்மாடி, இதோ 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 பாருமா, உன் படிப்புக்காக நான் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு பாருமா. ஒரு தடவை நீ கட்ட திறந்து இதெல்லாம் பாருமா. நீ இல்லாத போது இந்த பணம்லாம் எனக்கு எதுக்கு? எதுக்கு எனக்கு இதெல்லாம் நீ இல்லாத போது? கொல்லுங்க அவனை, யாராவது கொல்லுங்க. அம்மா அம்மா, நீ ஆஷா அப்பாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையோட வந்தியாம்மா? அம்மா ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா, ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா. அம்மா ஒரு தடவை பாருமா, அம்மா ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா. ஓ அப்பாவா பாருமா, இந்த அப்பாவா பாருமா.
அங்கிள்,
ஐயா ஐயா, அண்ணா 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 அண்ணா, எல்லாருக்கும் பசி யாத்திரையே அண்ணா.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன், அண்ணா என்ன விடுங்கண்ணா, அண்ணா என்ன விடுங்க, விடுங்கண்ணா, விடுங்கன்னு சொல்றல, விடுங்க.
சூரி, அவனை முதல்ல விடு.
அவனுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க, நானே போய் அவனை கொல்றேன்.
அவனை எதுக்காக தடுக்கிற? இவனுக்கு இருக்கிற கோவம் கூட உங்க யாருக்குமே இல்ல. நீ வேணா அவனை போய் நம்ம கொல்லலாம். நானும் இவனை செத்தாலும் பரவாயில்ல. வாடா.
சாமி சாமி,
என்னடா
குப்பத்து ஜனங்க மொத்தமா நம்ம வீட்டுக்கு வராங்க சாமி. அந்த பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு தான் மொத்தமா எல்லாத்தையும் கூட்டு வரான்னு நினைக்கிறேன் சாமி. இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன் சாமி. வாங்க சாமி.
எவன்டா வர்றது? இது கோட்டியோட கோட்டை. என்னை எதிர்க்கிற தைரியம் எவனுக்கடா இருக்கு? 20 வருஷமா கிடைச்ச ஃபிகரை கிடைச்ச இடத்துல தொட்டிருக்க, 100 மட்டை பண்ணிருக்க, ஒரு நாய் கூட கேஸ் கொடுக்கல. இப்போ அவனுங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது?
சாமி, அவங்களுக்கு வந்திருக்கிறது தைரியம் இல்லை சாமி, அதுக்கும் மேல ஆவேசம்.
என்ன
சொன்னா புரிஞ்சுக்குங்க சாமி. உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், இங்கிருந்து போயிடலாம் சாமி, வாங்க.
ஏய் படா
சாமி சாமி, உங்க காலில் விழுற சாமி, வாங்க சாமி.
ஏய் போ.
சாமி சொன்னா கேளுங்க சாமி.
ஏய் இவனை இழுத்துட்டு போங்கடா.
ஏய் வாங்கடா, சொன்னா கேளுங்க.
ஏய் ஏய் விடுறா. ஏய் விடுங்கடா என்ன.
வாங்கண்ணே, அண்ணா வாங்கண்ணே,
யாரோ அவன் என்ன கொல்றதுக்கு வருது?
நீ வாங்கல,
பீஸ் பீஸா வெட்டிடுவேன்.
ஒண்ணும் இல்லண்ணே, வாங்கண்ணே.
விடுங்கடா, கோட்டியோட கோட்டடா.
கோவப்படாதீங்க சாமி, வந்துருங்க சாமி, வாங்க.
விடுறா.
மெதுவா கூட்டிட்டு வாங்கடா, மெதுவா வாங்கடா,
ஏய் ஏய் விடுங்கடா. ஏய் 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 அவனுங்களுக்கு பயந்து நாம ஓடி போகணுமா?
சொன்னா கேளுங்கண்ணே, வாங்கண்ணே.
விடுங்கடா, விடுங்கடா என்ன.
மெதுவா மெதுவா. ஏய் ஆள புடுறா.
ஏய் விடுங்கடா.
பரதேசி பசங்களா, எச்சக்கலைங்களா, சாவுங்கடா, சாவுங்க, சாவுடா, சாவுடா.
ஓய், உடைக்கடா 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 எல்லாத்தையும், முன்னாடி எல்லாம் உடைக்கடா.